அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படின்னா என்ன அப்படின்னோம்னா, நம்முடைய பிறக்கும் பொழுது நம்மளுடைய சூரிய உதயம் எந்த நாடியில் இருந்ததோ அதுல இருந்து நம்மளுடைய பிறக்கிற நேரம் வரைக்கும் இருக்கிறத கணக்கீடு பண்ணி லக்னம் அப்படிங்கிறத குறிப்பிடுவாங்க. அதாவது குண்டுலா அப்படிங்கிறத போட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நமக்கு வந்து கிராஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்மளுடைய வயது எவ்வளவு கூடுதோ வளருதோ உடல் வளர்வது போல அந்த பிறப்பு கால லக்னத்திலிருந்து வயதோட்டத்துக்கு தக்க நம்மளுடைய லக்னத்தை நகட்டி பார்த்து பலன் பார்த்தா நமக்கு ஜோட பலன் துல்லியமாக வரும். இன்று நாம் எதை சந்திக்கிறோம் அப்படின்னு வந்து தெளிவாக உணர முடியும். அதுதான் அட்சய லக்ன பத்ததி. வளரும் ஜோதிடம், அட்சயம் போல் வளர்வது லக்னம் பத்ததி, வரிசைப்படுத்துதல். சரிங்களா? அப்பனா நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன அப்படின்னோம்னா, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல வாழ வேண்டும் அப்படின்னு ஆயிரத்தில் ஒருவன் நினைக்கிறேன் படம் பேரு. அந்த படத்துல அருமையான ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை கேளுங்க. அதாவது மனிதரா இருக்கிற நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழும் பொழுது நம்மளுடைய சந்ததியராக இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை, முக்கியமா அது வந்து பெண் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கான பதிவு. சரிங்களா? அப்பனா ஒரு நல்ல வரனா இருக்காங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க, அந்த பையனுக்கு நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம்னா நம்மளுடைய பிள்ளைகள் வாழ்க்கையை பொருளாதார வசதியில பெரிய லெவலுக்கு முன்னேறிடுவாங்க அப்படின்னு நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சிருந்தாலும் வெளிநாட்டு மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு நபர் வரும்பொழுது அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்யாணம் முடிச்சு வைப்போம். ஏன்? வெளிநாட்டு மாப்பிள்ளை நல்லா சம்பளம் வாங்குவாரு, வண்டி வாகனம் சொத்து சுகம் அனைத்தும் கிடைக்கும், பொருளாதாரத்தில் நம்ம பிள்ளை வந்து முன்னேறும், கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்னு நினைப்போம். இது எல்லாருக்கும் உண்டானது. நானா இருந்தாலும் அப்படித்தான் நினைப்பேன். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னா என் பிள்ளை கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நினைப்போம். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலருடைய ஜாதகத்துல, சரிங்களா, கிரக அமைப்புகள் வெளிநாடு சம்பந்தமான பிராப்தம் மாப்பிள்ளை இருந்தது அப்படின்னா அவங்க வந்து திருமணம் முடிச்சுக்கலாம். உதாரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு இந்த இடங்கள் இருக்கும் பொழுது லக்னாதிபதியோ அல்லது ஏழாம் லக்னாதிபதியோ இருந்தாங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான பிராப்தம் வந்து அதீதமாக இயங்கும். அது வந்து அந்த இடத்துக்கு தக்க நம்ம அமைச்சுக்கிற சூழ்நிலை. இப்படி இருக்கும் பொழுது பெட்ரோலாக இருக்கிற நம்ம பொதுவாக என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம மகா உள்ளூர்ல இருக்காம பக்கத்து ஊர்ல இருந்தா போய் வந்துக்கலாம், பக்கத்து மாவட்டமா இருந்தா ஒரு மூணு மணி நேரம் டிராவலை பார்த்து வந்துடலாம், பக்கத்து மாநிலமா இருந்தா ஒன் டே டிராவலை பார்த்து வந்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வெளிநாடு போனால் வாழ்க்கை செட்டில் ஆகிடும் அப்படின்னு வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, வெளிநாட்டு மாப்பிள்ளைகளை திருமணம் முடிக்கும் பொழுது சில சங்கடங்கள் இருக்கு. அது என்ன சங்கடம் அப்படின்னா, ஒன்று பாஸ்போர்ட் விசா சம்பந்தமான சங்கடங்கள்.
எப்பயுமே அதை வந்து ரெனுவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? மாப்பிள்ளை பையன் அப்படிங்கிறவர் வெளிநாட்டில் ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா வெளிநாட்டு கம்பெனியே அவங்களுக்கு வந்து அந்த விசா சம்பந்தமான வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெனுவல் பண்ணிடுவாங்க. ஆனால் பெண்ணை பெற்ற நம்ம அனுப்பும் பொழுது குறிப்பிட்ட காலங்கள் வந்து அதை வந்து ரெனுவல் பண்ணணும். இது வந்து யாரோட கடமை? நம்மளுடைய மணமகனாக இருக்கிற மாப்பிள்ளையா இருக்க அவருடைய கடமை. சரிங்களா? இதை ஏன் சொல்றேன்னா ஒரு காரணம் இருக்குது, பின்னாடி வருது பாயிண்ட் பாருங்க. இப்படி இருக்கும் பொழுது நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேங்க. திடீர்னு என்னை தூக்கி வட மாநிலத்தை வேலைக்கு போட்டாங்க. ஹிந்தியா சுற்றி சுற்றி பேசுகிறாங்க, தமிழ் பேசுகிற ஆளே இல்லை. ரோட்டில் ஒரு ஆள் தமிழில் வணக்கம் சொன்னால் எனக்கு அப்படியே உச்சி குளிந்துரும். அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்க யாராவது ஒருத்தர், அது ஆணோ பெண்ணோ, ஒரு தொடர்பு கிடைச்சா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை விட மாட்டோம். எப்படி ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்குது. ஏன்? சுற்றி இருக்கிற அனைவருமே அதர் லாங்குவேஜஸ் பேசுகிறாங்க, நம்மளோட தாய்மொழி பேச ஆள் இல்லை. இப்படி இருக்கும்பொழுது வெளிநாட்டில் வேலை பார்க்குற முக்கால்வாசி நபர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய தாய்நாட்டில் தெரிஞ்சவங்க உற்றார் உணர்வு இப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க திருமணம் ஆனவங்களாவே இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட பேசுவது வந்து அவங்களுக்கு மனதளவில் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஸ் பண்ணும். அப்படின்னா அவங்க வந்து அந்த திருமணத்திற்கு முன்னாடி வந்து கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. யாரு? கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையா இருக்கிறவர் இந்தியாவில் இருக்கிற யாராவது ஒரு நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருப்பாங்க. இது தொடரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற நபர் நிறைய சம்பளம் வாங்கும் பொழுது அந்த பணத்தை நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு அனுப்பி வைக்கும் பொழுது தாய் தகப்பன் என்ன செய்வாங்க, தன்னுடைய மூத்த பிள்ளை, மூ அதாவது ஜாதகருடைய மூத்த அண்ணன், மூத்த அக்கா, இளைய தம்பி, இளைய தங்கச்சி, இப்படிப்பட்ட நபர்களுக்கு சொத்துக்கள் வாங்குவது போன்று, இல்லை படிப்பு சார்ந்த விஷயத்துல, இல்லை அவங்க சார்ந்த குடும்பம் விஷயத்துல இப்படி வந்து பொருளாதாரத்தை செலவழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வெளிநாட்டுல இருந்து தம்பி பணம் அனுப்புறான், நம்ம சுத்தி இருக்கிற அனைவரும் நல்லா இருக்கணும்பாங்க. எப்படி இந்த செயல் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போனா திருமணம் அப்படின்னு முடிச்சு ஒரு பெண் அப்படின்னு வந்து நம்ம பொண்ணை வெளிநாட்டு மாப்பிள்ளை கொடுக்குறப்ப என்னென்ன சங்கடங்கள் இருக்கு அப்படின்னா அங்கே போனப்பறம் தான் தெரியும். வெளிநாட்டு வேலைக்கு போன மாப்பிள்ளை அங்கிருந்து இந்தியாவில் இருக்க யாரோ ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க ஃபோனில் அப்படின்னா ஒன்றும் உணர முடியும். ரெண்டாவது, வருகின்ற சம்பளத்துல முக்கால்வாசி பணத்தை தன்னுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்புறாங்க. அது அனைத்துமே எதிர்பாராத விரயங்களாக போகுது. தன் கணவர் சம்பாதிச்ச பணம் முக்கால்வாசி பணம் தன்னுடைய கணவன் சார்ந்த முதலீடுகளாக இல்லை அப்படிங்கிறத யார் உணர்வா? அந்த பெண் உணர்வாங்க கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கப்புறம். அப்போ நாங்கள் கருத்து வேறுபாடு வரும். இப்படி இருக்கிற சூழல்ல ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, உனக்கு எனக்கு செட் ஆகாது, நல்லதோ கெட்டதோ நீ தாய்நாட்டு போ, நான் என்னோட வேலையை விட்டு வர முடியாது அப்படின்ட்டு பெண்ணாக இருக்கிறவங்களுடைய தாய் தகப்பனை ஃபோன் பண்ணி ஐயா வந்து உங்கள் பொண்ணை கூட்டு போங்கங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிற உணர்ந்துக்கோங்க. அப்போனா வெளிநாட்டுக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னா கல்யாண செலவு எப்படி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவழிச்சு கல்யாணம் முடிக்கிறோம். அப்படி முடிக்கும் பொழுது தாய் தகப்பனா இருக்கிற நம்மளுக்கும் பாஸ்போர்ட் விசா எடுத்துக்கணும். ஒரு பிரச்சனைனா இம்மிடியட்டாக அங்கே போய் நிற்கிற மாதிரி இருக்கணும். என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதிகள் அப்படிங்கிறவங்க சஷ்டாசகமாக இருந்துட்டா இந்த பிரச்சனை தலைக்கு மேலே போய் நின்றது.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு தெரிஞ்ச ஒரு ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் அவர் நான் டிஸ்கஸ் பண்ணுறப்ப அவருக்கு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அதை என்கிட்ட கலந்து பேசினார். எனக்கு சங்கடம் இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ, சரிங்களா? அப்போ நான் அவர் வந்து என்ன ஒரு பாயிண்ட் பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னார் அப்படின்னா, இதே மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு இப்போ அட் ப்ரெசென்ட்ல, அதனால தான் அதை லைவ் போய்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அப்போனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த பெண் அப்படிங்கிறவங்கள தற்காலிகமாக வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க என்ன செய்ய சொல்கிறோம், ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்து படிப்பிற்கான விசா அப்படிங்கிறது வந்து அந்த நாட்டில் கிடைக்கும். உங்களோட விசா வந்து முடிய போது மாப்பிள்ளையா இருக்கிற கல்யாணம் முடிஞ்ச பதினஞ்சு இருபது நாளாக உங்கள் பொண்ணை கூட்டு போங்கிறாரு. பிரச்சனைகளை தலைக்கு மீறி நிற்கிது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களோட ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸ் என்னவா போகுது அப்படின்னா, ஒரு படிப்பு சார்ந்த துறையை தேர்ந்தெடுக்கோங்க. படிப்புக்கான ஒரு விசா கேட்கும் பொழுது ஒரு ஒன்றை ஆண்டு காலங்கள் இரண்டு ஆண்டு காலங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த காலத்துக்குள்ள கிரக அமர்வுகள் நகலும் பொழுது, லக்னம் நகலும் பொழுது ஒற்றுமைத்தன்மை ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ள அப்படிங்கிற பாயிண்ட் சொல்றோம். இந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய நண்பர்கள், ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வந்தா கணவனாக இருக்கிற பெட்டி ஃப்ரெண்டு இடத்துக்கு போறாரு. ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்று கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு நண்பன்கிட்ட பழக்கம் இருக்கு இந்தியாவில் உள்ளவங்க அப்படின்னா, அங்கே போய் நான் ஒரு நாலு நாள் தங்கிக்கிறேன், அஞ்சு நாள் தங்கிக்கிறேன் அப்படின்னு தங்கி அங்கேருந்து வேலை பார்த்து திரும்ப வர்றாரு. ஆனால் மனைவி விட்டு விலகி போறாரு. இந்த நாலு நாள் ஐந்து நாள்ல தன் கணவன் எங்கே போனாலும் தெரியாம இருக்கிறாங்க. அப்படின்னா அதிகமான டிப்ரெஷனுக்கு வந்து பெண்கள் ஆட்படுறாங்க. அப்படின்னா அழுது பெற்றோரோட கூப்பிடும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப சங்கடங்கள் வருது. அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெற்றோர்கள் அப்படிங்கிறவங்க தன்னுடைய பெண் பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு திருமணத்திற்கு சொல்லும் பொழுது தைரியத்தை வரவழைப்பது போன்ற விஷயங்களை செஞ்சிடணும். எதையும் சமாளிக்கின்ற துணிச்சலான தைரியத்தன்மையை வரவழைச்சு கொடுக்கணும். நம்ம பின்னாடி வந்து மாரல் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு போக அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்துல லக்னாதிபதி அப்படிங்கிறதும் ஏழாம் லக்னாதிபதிங்கிறதும் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இப்படி தான் இருக்குங்கிற தற்காத்துக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி போகணும். இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். நம்ம இப்போ நேரம் பேசுகிற ஜாதகம் கிடையவே கிடையாது. மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நம்ம இதற்கு முன்னாடி பார்த்த ஒரு ஜாதகத்தை தேடி எடுத்து நம்ம வந்து ஒரு விவரம் சொல்றோம். என்னன்னு பாருங்க. இதுவும் கிட்டத்தட்ட இதே அமைப்புடைய ஜாதகம். லக்னாதிபதி யாரு? புதன். ஏழாம் லக்னாதிபதி யாரு? குரு. புதன் எங்க இருக்காங்க? மூன்றாம் இடம் அப்படின்னு இருக்காங்க. மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டில் லக்னாதிபதி இருந்தால் வெளியூர் பயணங்கள் உண்டு. இந்த இது வந்து ஒரு பெண் ஜாதகம். அப்புறம் அவங்க வெளிநாடு போகலாமா? அழகா போகலாம், சரிங்களா? அப்ப லக்னாதிபதியில இருந்து குரு எங்க இருக்கிறாங்க? ஏழாம் லக்னாதிபதி, இதுதான் ஏழாம் இடம், சரிங்களா? அப்பனா புதன்ல இருந்து குரு வந்து எட்டா இருக்காங்க. அப்படின்னா ஆறு எட்டுங்கிற சஷ்டாசம் வந்துருச்சு. அப்படின்னா இந்த பெண் வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படின்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. யாரு? ஐந்தாம் அதிபதி, ஐந்து ஆறு கூடியவர், சரிங்களா? அப்படி இருக்கிறனால இங்க என்ன ஆகுதுன்னா, வெளிநாடு வெளிநாடு சம்பந்தமான ஒரு மாப்பிள்ளைக்கு திருமணம் முடித்து கொடுக்கும் பொழுது, வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது கணவன் மனைவி சார்ந்த கருத்து என்பது ஹெவியா வரும். இப்ப இவங்களுக்கு இயற்கையாக உத்தரம் மூணு போகுது. உத்தரம் ரெண்டுல கல்யாணம் முடிச்சிருந்தா இப்ப வந்து நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது வந்து இந்த ஆறாம் இடத்தை தொட்டு செல்லும். ஏன்னா உத்தரம் அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம், சூரிய நட்சத்திரங்கள் நவாம்ச புள்ளி தனுசுல இருந்து ஆரம்பிக்கும். நம்ம ஐயா சொல்லியிருப்பாங்க.
உத்திரம் ஒன்று, உத்திரம் ரெண்டு, உத்திரம் மூணு, ஓடுறது உத்திரம் மூணு. சரிங்களா? அப்படின்னா பிரச்சனைகளுக்குரிய காலம் அப்படின்னு புரியணும். நவாம்ச புள்ளி எதை தொட்டு செல்லுதோ அது சார்ந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அப்படின்னா பிரச்சனைக்குரிய காலம் அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இது போல உள்ளூர் மாப்பிள்ளையில இருந்து வெளியூர் மாப்பிள்ளைக்கு கொடுத்தாலும் பிரச்சனை, வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குற மாப்பிள்ளை கொடுத்தாலும் பிரச்சனை, வெளிநாட்டு மாப்பிள்ளை கொடுத்தாலும் பிரச்சனை. அப்போ நம்ம பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம்னா அடுத்த ஸ்டெப் எங்க போயிடணும்னா படிப்புங்கிறதுக்கு போயிடணும். அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது படிப்பு. இரண்டாம் இடத்துக்குரியவர் யாருன்னா சுக்கிரன். இரண்டு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன். அட்ச லக்னத்துக்கு மூணு லக்காரு. தொலைதூர கல்வி, வெளியூர் கல்வி, வெளிமாநில கல்வி, வெளிநாட்டு கல்வின்னு வந்துடும். அப்புறம் அவங்க என்ன பண்ணலாம், தொலைதூர கல்வி மாதிரி ஏதோ ஒன்று படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். முதல்ல மைண்டை வந்து அப்படியே டைவர்ட் பண்ணி விடணும். சரிங்களா? அப்புறம் படிப்பு அப்படின்னு வந்து நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது இவங்களுடைய படிப்பு நல்லா வரும். அட்சய லக்னத்திற்கு ஆறில் செவ்வாய் இருக்கனால, இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால படிப்புங்கிறது நல்ல படிப்பு. ஆனா ஜாதாரால படிக்க முடியுமா? முடியாது. நம்ம தான் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறோமே அது போல. அப்புறம் இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். நம்ம மருந்து இப்போ அதுக்கு முன்னாடி சொன்ன ஜாதகம் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து தற்காலிகமான பிரிவு, ஒரு இரண்டு மாத காலங்கள் வந்து கணவன் மனைவிகளை கருத்து பண்ணுங்கிற தன்மை இருக்கு. இது வந்து கோச்சார அடிப்படையில் இருக்குது. அதனால தற்சமயம் கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். சரிங்களா? அப்போனா கோச்சாரத்துல புதன் அப்படிங்கிறவரு அட் பர்சன்ட்ல இங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? எங்க கடகத்துல கிட்டத்தட்ட வக்ரகதியாகி போயிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த மாசம் முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா தனுசு ஏல்பியை கொண்டவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் போய்கிட்டு தான் இருக்கும். இது போல அந்த ஜாதக அமைப்பு இது வந்து ஒரு மனதுக்குள்ள இருந்தது. பெற்றோர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை கொடுக்குறாங்க, முன்னுரிமை கொடுக்குறாங்க. கொடுக்கும்பொழுது அவங்க சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அப்புறம் இந்த ரெண்டு லக்னாதிபதிகள் சஷ்டாசகமாக இல்லாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா மனைவியா இருக்கிறவங்க எதையும் விட்டு கொடுத்து போவாங்க. அப்படின்னா சஷ்டாசகமாக வரும் பொழுது நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வருகின்றன அப்படின்னு புரியும். அப்பனா கணவனின் அட்சலக்னம் மனைவியின் அட்சலக்னம் அப்படிங்கிறது ஆறு எட்டாக இருந்தால் ரொம்ப தீவிரமா இருக்கும். அப்படி இல்லாம ரெண்டு லக்னங்களும் ஏஎல்பி டு ஏஎல்பி நன்றாக இருந்தது அப்படின்னா கருத்து வேறுபாடு வந்தாலும் ஒரே குண்டா சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி பிரச்சனைக்குள்ளேயே இருப்பாங்க. சரிங்களா? கணவன் மனைவிக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதுக்குள்ளே இருப்பாங்க. அட்சலக்கணத்துக்கு அட்சலக்கணம் ஆறு எட்டு ஆயிடுச்சுன்னா பிரிஞ்சு வந்துடுவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம எதையும் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்போனா வெளிநாட்டு மாப்பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இங்கதான் முக்கியமான பாயிண்ட். ரெண்டு பொருத்தங்கள் கரெக்டாக இருந்தாலும் கணவனின் தனித்தன்மைகள் என்ன அப்படின்னு தனியா பார்க்கணும். அஸ்ட்ராலஜி நம்ம பொண்ணுக்கு எப்படி வந்து ஜாதகியோட தன்மைகள் எப்படி இருக்குன்னு அப்படின்னு நம்ம தனியா பார்க்குறோமோ அது போல மாப்பிள்ளை அவருக்கு தனியா பார்க்கணும். ஜாதக ப்ரெடிக்ஷன் பொண்ணுக்கு தனியா பார்க்கணும், மாப்பிள்ளைக்கு தனியா பார்க்கணும். ரெண்டையும் மிங்கிள் பண்ணி அப்புறம் பொருத்தம் பார்க்கணும். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய கடமை, யாரும் பெற்றோருடைய கடமை, முக்கியமாக பொம்பளை பிள்ளைகளை பெற்றவங்க செய்ய வேண்டிய கடமை. இந்த நேரத்துல ஆண் பிள்ளைகளை பெற்றவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, திருமணம் அப்படின்னு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை வசந்தமாக வழிவிடுவதற்கு பெற்றோர்கள் நம்ம நம்ம பையனுடைய சம்பாத்தியத்துல மருமகளுக்கு கொஞ்சம் வர்ற மாதிரி பையனுடைய வெளிநாட்டு வருமானத்துல அவங்களுடைய குடும்பத்துக்கான எதிர்காலத்துக்கான திட்டமிடல் போடுற ஒரு அமைப்பை வந்து நம்ம கட்டுக்கோப்பாக அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. யாரு? மாப்பிள்ளை வீட்டாவோட கடமை. சரிங்களா? சில நேரங்களில் சில சண்டைகள் சச்சரவுகள் கோச்சார ரீதியாகவும் சுயஜாத ரீதியாகவும் வரும் அப்படிங்கிறத அட்சலக்கண பத்தி ஜோட முறை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திருப்போடமுத்தையா சொல்கிறாங்க. அதனால் நம்ம அனைத்தையும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அஸ்ட்ராலஜி சம்மந்தமான கன்சல்டேஷன் யாருக்காவது வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட நம்பர் அந்த நம்பர் தான், இதுக்கு கனெக்ட் பண்ணுங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.